கடவுள் நினைத்தால் மட்டுமே பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இல்லாது செய்ய முடியும். ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி. உள்ளூராட்சி சபை தேர்தல் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு. காணி சுவீகரிப்பு வர்த்தமானியை அரசு மீளப்பெற வேண்டும். கஜேந்திரகுமார். ரணிலின் ஊழியர் ஒருவருக்கு எதிராக குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு. விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட தங்க நகைகள் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. வாக்குச்சீட்டில் புள்ளடி மட்டுமே போட வேண்டும். வாக்காளர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்து. பிரதமரின் தேர்தல் சட்டமீறல் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளுமாறு பெப்ரல் அமைப்பு கோரிக்கை. மியான்மரிலிருந்து மேலும் பதினைந்து இளைஞர்கள் நாளை நாட்டுக்கு. போர் வீரர்கள் நினைவிடத்தில் ஜனாதிபதி மலரஞ்சலி. கட்சி பேதங்களை தாண்டி சிந்தித்து சரியானவர்களுக்கு வாக்களியுங்கள். அங்கஜன் வேண்டுகோள்.
தொடர்வது விரிவான செய்திகள். உரிய முறையில் பதவி விலகலை மேற்கொண்டு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டதாகவும் சிலர் காழ்ப்புணர்ச்சியில் இவ்வாறு திரிவுபடுத்த முயல்வதாகவும் கடவுள் நினைத்தால் மட்டுமே எனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவி இல்லாமல் போகும் என பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்தார்.
வணக்கம். ஒரு முக்கிய விடயத்தை சொல்ல வேணும். இன்றைய தினம் எனக்கு ஒரு இணையதள பத்திரிகையிலே நான் ஓய்வு பெற்றது சம்பந்தமாக ஒரு சர்ச்சையை கிளப்பும் வகையிலே ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த செய்தி இட்டுக்கட்டி அவர்கள் சில பேர் எங்களை நண்டு மாதிரி இருக்கிறார்கள். ஒருத்தர் நல்லா செய்து கொண்டு போய்க்கல அதை பிடிச்சி பிடிச்சி இழுத்து வீழ்த்தி விடுற செயல்பாடுகளில் தான் அவை ஈடுபட்டிருக்கிறார்கள். நான் தேர்தல் அறிவிக்கப்பட்டு சரியாக மூன்றாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எனது பாடசாலையில் காணப்படும் லோக் புக்கில் நான் குறிப்பிட்ட விடயத்தை சுட்டிக்காட்டி ஓய்வுக்கு செல்வதால், பாராளுமன்ற தேர்தலில் ஈடுபடுவதற்காக ஓய்வுக்கு செல்வதால் என்னுடைய சேவை இன்றுடன் முடித்து கொண்டு அதுக்கு ஒரு பதிலீடான ஆசிரியரையும் பொறுப்பாக நியமித்து விட்டு அன்றைய தினம் சை கையெழுத்து வைத்துவிட்டு நான் மூன்றாம் தேதி வலய கல்வி திணைக்களத்துக்கு என்னுடைய ஓய்வூதிய மற்றும் தேர்தலில் போட்டியிட விடயத்தையும் அறிவித்து என்னை விடுவித்து உதவுமாறு நான் கேட்டு அனுப்பிட்டேன். எனக்கு நான் நினைக்கிறேன், எனக்கு ஒன்பதா ஒன்பதாம் மாதத்துக்கு பிறகு எனக்கு அரசாங்க சம்பளமும் கிடைப்பதில்லை. எனவே சரியான முறையிலே நான் வலய கல்வி திணைக்களத்துக்கு என்னுடைய அறிவித்தலையும் தேர்தலில் போட்டியிடுற என்ற அறிவித்தலையும் வேலையிலிருந்து ஓய்வு பெறுவதற்கான விண்ணப்பத்தையும் சமர்ப்பித்திருந்தேன். அது ஒரு ப்ரொசீஜரில் நிர்வாக ரீதியாக கோட்டம், வலயம், மாகாணம், செயலாளர், கல்வி அமைச்சின் செயலாளர் வடக்கு மாகாணம், பிறகு கொழும்பு கல்வி அமைச்சுக்கு செல்லும். இந்த ப்ரொசீஜரில் நான் அதை அனுப்பியிருக்கின்றேன். நான் எஸ்எஸ்என் கோர்ட்டின் பிரகாரம், நிர்வாக விடயங்கள் பிரகாரம் நான் சரியான முறையிலேயே அதை அனுப்பியிருக்கிறேன். ஆனால் சிலர் எங்கள் மீது காழ்ப்புணர்வு கொண்டு, பொறாமை கொண்டு எங்களை குள்ள நயவஞ்சகரமாக வீழ்த்துவதற்காக நாளைய தினம் தேர்தல் நடைபெறுகின்ற நேரத்தில் கூட இப்படி வெளியிட்டு மக்கள் மத்தியில் அச்சத்தையும் பீதியையும் ஏற்படுத்தி எங்களுக்கு எதிரான விஷமத்தனமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். நான் ஒன்றை சொல்கிறேன் என்று சொன்னால், கடவுள் நினைத்தால் மட்டும்தான் என்னை பாராளுமன்ற பதவியிலிருந்து விலத்த முடியுமே தவிர நிர்வாக ரீதியாக அல்லது இந்த போலியான தகவல் ஊடாக வீழ்த்த முடியாது.
நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான யாழ்ப்பாண மாவட்ட வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் இன்று காலை எடுத்து செல்லப்பட்டன.
இன்று காலை எட்டு மணியளவில் வாக்குப்பெட்டிகளை அனுப்பும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபனால் குறித்த நடவடிக்கை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களில் ஐநூற்று பதினேழு வாக்களிப்பு நிலையங்களுக்கு அறுநூற்று எழுபத்தி ரெண்டு வாக்குப்பெட்டிகள் எடுத்து செல்லப்பட்டன.
உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் இதுவரை மார்ச் மாதம் இருபதாம் திகதி முதல் மே மாதம் நான்காம் திகதி வரை நான்காயிரத்து அறுநூற்று இருபத்தெட்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்தது. அதன்படி வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் முப்பத்தி ஐந்து முறைப்பாடுகளும், தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் நான்காயிரத்து இருநூற்று எண்பத்து நான்கு முறைப்பாடுகளும், ஏனைய விடயங்கள் தொடர்பில் முன்னூற்று ஒன்பது முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட வடக்கு மாகாணத்தின் கடற்கரையோர காணிகளை சுவீகரிக்கும் வர்த்தமானியை உடனடியாக மீளப்பெற வேண்டும் எனவும் அது தொடர்பாக சர்வதேசத்திடம் கொண்டு செல்லப்பட்டவுடன் போராட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
இந்த வர்த்தமானிக்கு கீழே இந்த கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் காணி அரச காணி இல்லை. ஏற்கனவே அரச காணி அரசாங்கத்துக்கு தெரியும். ஆனால் தனியார் காணி இல்லாத என்று சொல்கிற இடத்துல அவர்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட படுத்தி இருக்கின்ற அந்த நாலு மாவட்டங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பிலே தனியார் காணிகள் என்று உறுதிப்படுத்தப்படாத நிலையில் பாவனைக்கு இல்லாத கவனிப்பில் இல்லாத காணிகள் மூன்று மாதத்துக்குள்ளே உறுதிப்படுத்தப்படாத இடத்துல அந்த தனியார் காணிகளாக இருந்தாலும் கூட நிரூபிக்கப்படாத இடத்துல வந்து அந்த காணிகள் அரசு காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும். அப்போ இதில் நாங்கள் குறிப்பாக சுட்டிக்காட்ட விரும்புவது, இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்ற பின்னணியை சூழலையும் வந்து நாங்கள் விளங்கிக் கொள்வோம். கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு மேலாக ஒரு ஆயுத போராட்டம் நடைபெற்ற ஒரு சூழலில் அந்த ஆயுத போராட்டத்திலே அந்த போராட்டம் நடைபெற்ற அந்த நிலப்பரப்புக்குள்ளே வாழ்ந்த போராளிகள், பொதுமக்கள், அரசாங்கம் சந்தேகிக்கிற இடத்துல அவர்கள் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு எத்தனையோ முயற்சிகள் மேற்கொண்ட நிலையிலே அந்த மக்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு இந்த நாட்டை விட்டு ஓட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டவை. கிட்டத்தட்ட வடகிழக்கு தமிழர் தாயக நிலப்பரப்பில் வாழுகின்ற மக்களுடைய, இன்றைக்கு வாழுகின்ற நம்முடைய மக்களுடைய சமமான சனத்தொகை இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக மேற்கு நாடுகளிலேயும் இந்தியாவிலேயும் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள் நாடை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏதோ திட்டமிட்டு ஆறுதலாக தாங்கள் விரும்பினபடி இன்னொரு நாட்டுக்கு குடியேறதுக்கான ஒரு சூழலில் போனது கிடையாது. மாறாக அவசரம் அவசரமாக தங்களோட உயிரை காப்பாற்றுவதற்கு அதில் கிட்டத்தட்ட அனைத்து மக்களும் கிட்டத்தட்ட அனைத்து மக்களும் சட்டவிரோதமாகத்தான் அந்த நாடுகளுக்கு செல்ல வேண்டி வந்தது. ஏனென்றால் அந்தளவு தூரத்துக்கு அவர்கள் சட்டபூர்வமாக வந்து நாட்டை தப்பி வெளியேற முடியாத ஒரு சூழல், அந்தளவுக்கு ஒரு அவசரம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் போன மக்கள் தங்களோட எந்த விதமான சொத்துக்களையுமோ ஆவணங்களையோ கொண்டு போ கொண்டு போனதாக இல்லை. அவ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கு இந்த தமிழர் தாய நிலப்பரப்பில் வாழுகின்ற சனத்தொகைக்கு சரி சமமாக வெளியில் வாழுகின்ற மக்கள் உடைய காணிகள் இந்த வர்த்தமானிக்கு கீழே நிரூபிக்கப்படலாமோ என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. தம் தமிழ் மக்களுக்கிடையிலே அந்தந்த இடங்களிலே வாழ்ந்த மக்கள் தொடர்பாக இங்கே வசிக்கிற மக்களுக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வு இருக்குது. அவர்கள் யார் யாருடைய காணி யாருடையது என்ற ஒரு புரிதலின் அடிப்படையிலே அந்த மக்களுடைய காணிகள் இதுவரைக்கும் காப்பாற்றப்பட்டது. ஆனால் சட்டபூர்வமாக அந்த காணிகளை உறுதிப்படுத்தணும், அதுவும் மூன்று மாதத்துக்குள்ளே உறுதிப்படுத்தணும் என்றால் அது அதன் சாத்தியப்பாடுகள் மிகவும் மிகவும் குறைவாகத்தான் இருக்க போகின்றது. அது மட்டும் இல்லாமல் வந்து வெளிநாட்டில் வாழுகின்ற கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமான மக்கள் இங்கு அரசு தங்களை பயங்கரவாதிகளாக சந்தேகித்த ஒரு இடத்திலே பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே நடவடிக்கை எடுக்கிறதுக்குன்ற எத்தனிக்க ஒரு இடத்திலே தான் அவர்கள் தப்பி ஓடுறார்கள். ஆகவே எந்தளவு தூரத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதம் இந்த மண்ணுக்கு திரும்பி வரலாம்ன்றதை பற்றியும் கூட அவர்களுக்கு ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அவர்களோட பாதுகாப்பு சம்பந்தமாக இன்றைக்கு கூட ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அந்த மக்கள் உடைய உறுதிகாணிகளை கூட நிரூபிக்க முடியாது. உறுதி இருந்தாலும் கூட நடைமுறையில் வந்து நிரூபிக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்க போவதில்லை. ரெண்டாவது விடயமாக வந்து இந்த போர் காரணமாக நம்முடைய மக்கள் ஒருக்கா இல்லை, எத்தனையோ தடவைகள் ஒரு குடும்பம் எத்தனையோ தடவைகள் இடம்பெயர்ந்திருக்கிறான். ஒவ்வொரு இடம்பெயர்வும் ஒரு அவசரத்திலே நடைபெற்ற விஷயம். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தாங்கள் தங்களுக்கு சொந்தமான அனைத்து பொருட்களையும் விட்டு போட்டு தாங்கள் உடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய உடுப்புகளோடு மட்டும் தப்பி ஓடுற ஒரு நிலைமை தான் கூடுதலாக இருந்தது. அந்த நிலையிலே அவர்களுடைய ஆவணங்கள் அனைத்துமே வந்து அவர்கள் அந்தந்த இடங்களில் விட்டு ஓடினது தான் உண்மை. ஆகவே அந்த மக்களும் இந்த தாயக நிலப்பரப்பில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட எந்தளவு தூரத்துக்கு அந்த மக்கள் சட்டபூர்வமாக தங்களுடைய உரித்துகளை வந்து உறுதிப்படுத்தலாம் என்றதும் இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு கேள்வி. இதுக்காகத்தான் உண்மையிலே இந்த ஸ்ரீலங்கா அரசே போருக்கு பிறகு வந்து இந்த பிரிஸ்கிரிப்ஷன் என்ற அடிப்படையில், பிரிஸ்கிரிப்ஷன் என்றால் பத்து வருஷத்துக்கு ஒரு காணியில் தொடர்ச்சியாக எந்த ஒரு இடைவெளியும் இல்லாமல் சில வேளையில் அந்த உரிமையாளர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு உடைய உரிமையை மீறுகின்ற வகையிலே அந்த காணியில் இருந்தால் அந்த காணி தன்னுடையது இல்லாட்டி தன்னை அப்புறப்படுத்த முடியாதன்ற சட்டத்தை கூட அமுல்படுத்தாமல் அரசே அந்த முடிவை எடுத்ததுக்கு காரணம் இப்படிப்பட்ட பல சிக்கல்கள் இந்த போர் காரணத்திலே இருக்கிற இருக்கிற விடயத்தை விளங்கி கொண்டு தான் அதை நடைமுறைப்படுத்தாமலே இருந்தவை. ஆனால் இன்றைக்கு இது ஒன்றுமே கருத்தில் எடுக்காமல் அந்த சூழலை நிவர்த்தி செய்வதற்குரிய அந்த அந்த பிரச்சனைகள், அந்த வெற்றிடங்கள், உறுதி காணிகள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள் ஒன்றும் தீர்க்காமலே இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது என்றது ரெண்டாவது விடயம். மூன்றாவது, பலர் உறுதி வச்சிருந்தாலும், இன்றைக்கு உறுதி வச்சிருந்தாலும் இன்றைக்கு பலர் அந்த புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் உடைய உறவினர்கள் தாய் தகப்பன்மார் தான் கூடுதலாக வந்து இன்றைக்கு தாயகத்தில் இருக்கிறோம். அவர்கள் வயது போனவர்களாக, முதியோர்களாக இருக்கிறோம். அவர்கள் எந்தளவு தூரத்துக்கு தங்களோட வயது காரணமாக இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு வர்த்தமானி வந்திருக்கின்றதை அறிஞ்சு கொள்வதற்கு கூட அவர்களுக்கு கஷ்டமான ஒரு சூழல் இருக்கும். அந்தளவு தூரத்துக்கு எங்களுடைய பிரதேசம் இந்த போருக்கு பிறகு பதினாறு வருஷமாக முன்னேறாமலும் இருக்குது. வசதிகள் வந்து மிகவும் குறைவான ஒரு நிலையில தான் எங்களுடைய தாய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெரும்பான்மையான இடங்கள் இருக்குது. ஆகவே இது அனைத்தையும் கருத்தில் கொண்டு பார்க்கின்ற பொழுது இந்த வர்த்தமானி சட்ட ரீதியாக அணுகக்கூடிய ஒரு நிலையிலே நம்முடைய மக்கள் இல்லை. அதாவது இந்த வர்த்தமானியின் பிரகாரம் வந்து மூன்று மாதத்துக்குள்ளே தாங்கள் செய்ய வேண்டியதாக சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த கடமைகள், தங்களுடைய உறுதிகளை வந்து உறுதிப்படுத்துறதுக்குரிய அந்த நிலையிலே நம்முடைய மக்கள் இல்லை என்றது நான் நான் நினைக்கிறேன். மிக தெளிவாக ஒரு ஒரு நியாயத்தின் அடிப்படையிலே சிங்கி சிந்திக்கக்கூடிய எவரும் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி இருக்கவும் வந்து அரசாங்கம் இந்த வர்த்தமானியை இந்த நேரத்தில் வந்து அவசரம் அவசரமாக வந்து வெளியிட்டு இருப்பது நாங்கள் முதல்ல வந்து வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே அந்த வர்த்தமானி உடனடியாக வந்து வாபஸ் பெறப்பட்ட பட வேண்டும், ரத்து செய்யப்பட வேண்டும். இந்த இந்த அடிப்படையில், இந்த வர்த்தமானின் அடிப்படையில் எந்த விதமான நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்கக்கூடாது. இந்த காணிகளை சுவீகரிக்கிறதுக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்பதையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். காணி தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை என்று பேசுகின்ற பொழுது காணி தான் அதனுடைய மூல காரணமாக இருக்கின்றது.
தமிழ் மக்களுடைய மிக பிரதானமான குற்றச்சாட்டு, ஸ்ரீலங்கா அரசு யார் அரசாங்கத்தில் இருந்தாலும் மாறி வந்த மாறி வந்த அனைத்து அரசாங்கங்களும் தமிழ் மக்களுக்கு சொந்தமான நிலங்களை பறித்து அதை தமிழ் மக்களிடம் இருந்து மாற்றி அமைக்கப்பட்டு சிங்களமயப்படுத்துகின்ற வேலை திட்டங்கள் நடைபெற்றதாக இருக்கிற அந்த வரலாறு தான் இனப்பிரச்சினையுடைய மூல காரணமாக இருக்கின்றது. ஆகவே தமிழர்களுக்கும் ஸ்ரீலங்கா அரசுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த மோதல் காணி சம்பந்தமாகத்தான் பிரதானமாக இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அறிவிச்சிருக்கு, உத்தியோகபூர்வமாகவே சொல்லியிருக்கிறார்கள், தமிழருடைய பிரச்சனைகள் வந்து ஒரு புதிய அரசியலமைப்பு ஊடாக தீர்க்கப்பட வேண்டும் என்றும், அந்த அரசியலமைப்பு இப்போதைய தங்களுடைய இந்த ஆட்சி காலத்திலே கொண்டு வந்து நிறைவேற்றப்படும் என்றதையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அண்மை காலமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடகிழக்கிலே வந்து பிரச்சாரம் செய்த பொழுதும் இந்த விஷயத்தை வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த அரசாங்கத்துடைய நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூட இந்த வருஷம் இல்லாட்டி அடுத்த வருஷத்துக்குள்ளே நிச்சயமாக ஒரு புதிய அரசியலமைப்பு வரும் என்று சொல்கிற அளவுக்கு அவர் வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார். அவர் நீதியமைச்சர் வந்து இந்த இனப்பிரச்சினை தீர்ப்பதற்கும் ஒரு பொறுப்பான அமைச்சராகவும் இருக்கிறார். இப்போ இந்த பின்னணியில் வந்து நாங்கள் கேட்க விரும்புவது, காணி என்ற விடயம் இனப்பிரச்சினை தீர்வுக்கு மிகவும் முக்கியமான ஒரு ஒரு விடயமாக இருக்கின்ற இடத்திலே அந்த இனப்பிரச்சினை தீர்வை எட்டுவதற்கு முன்பதாக இந்த வர்த்தமானியை அறிவித்து இந்த காணிகளை அரசு காணிகளாக சுவீகரிக்கக்கூடிய அவசரம் என்ன? ஒரு வருஷம் சரி ஆக பிந்தினாலும் ரெண்டு வருஷத்துக்குள்ளே இந்த இனப்பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு அரசியலமைப்பை கொண்டு வாரோம் என்று சொல்லியிருக்கிற இந்த நிலையிலே அந்த இனப்பிரச்சனை தீர்வில் இந்த காணி விஷயங்களும் நிச்சயமாக பேசப்பட்டு தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக கருதப்படுகின்ற இடத்திலே அந்த இனப்பிரச்சனை தீர்வுன்ற அணுகுமுறைக்கு இருக்காமல் அவசரம் அவசரமாக வந்து அவர்கள் இந்த வர்த்தமானியை வெளியிடுறதுக்கான நோக்கம் என்னன்றதையும் நாங்கள் கேள்விக்குட்படுத்துகின்றோம். அந்த கேள்விக்குட்படுத்துகிறன்றதை வந்து நான் மிகவும் அழுத்தமாக அந்த விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். என்றால் எங்களை பொறுத்தவரையிலே இது முழுக்க முழுக்க அந்த ஒரு தீர்வண்ட விடயம் ஆராய்ந்து ஒரு ஒரு இணக்கப்பாட்டு வருவதற்கு முன்பதாகவே அரசு விரும்புகின்ற பேரினவாத நிகழ்ச்சிகளை நிறைவேற்றி தமிழ் மக்களுக்கு தீர்வண்டு வருகின்ற பொழுதும் கூட அது முழுக்க முழுக்க ஒரு காலம் கடந்த ஒரு செயல்பாடாக மட்டுப்படுத்துவதற்காக எடுக்கப்படுகின்ற ஒரு முயற்சியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த விடயங்கள் அரசாங்கம் வர்த்தமானியில் குறிப்பிட்டிருக்கின்ற அந்த மூன்று மாதத்துக்குள்ளே சட்ட ரீதியாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் ஒரு பர ஒரு பக்கம் இருக்க, இந்த விடயங்கள் எங்களை பொறுத்தவரையில் அரசியல் பிரதானமாக அரசியல் ரீதியாக அணுகப்பட வேண்டிய விடயங்கள். இந்த விடயங்கள் வந்து எங்களுடைய ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்கள் நீதிமன்றங்களில் வரிசை வரிசையாக வந்து போய் இருந்து இந்த பிரச்சனையில் வந்து முகம் கொடுக்குற முகம் கொடுக்கறது வந்து எங்களை பொறுத்தவரையில் ஒரு பொருத்தமான ஒரு அணுகுமுறையாக நாங்கள் பெரிய அளவில் கருதவில்லை. அதுக்காக வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது, இந்த நடவடிக்கை எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரையில்லை. ஆனால் அரசியல் தலைவர்கள் என்ற வகையிலே, அரசியலில் ஈடுபடுகின்றவர்கள் என்ற வகையிலே இந்த விடயம் ஒரு பிரதானமாக ஒரு அரசியல் பிரச்சனை என்றதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அந்த அடிப்படையிலே வந்து தமிழ் தேசிய பேரவையுடைய பங்காளி கட்சி தலைவர்கள் இன்றைக்கு அவசரமாக கூடி நாங்கள் சர்வதேச சமூகத்தை நாடுவதற்கு நாங்கள் அவசரமாக நாடுவதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக அவதூறான மற்றும் தவறான கருத்துக்கள் தொடர்பாக தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் செயற்பாட்டு பணிப்பாளரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகமுமான துசிதவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பெயரை பயன்படுத்தி வெளியிடப்பட்ட மேற்படி கருத்துக்கள் ஜனாதிபதியின் நற்பெயருக்கு பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் துசித ஹல்லொலுவ மற்றும் அந்த கருத்துக்களை சமூக ஊடகங்களின் வாயிலாக பரப்ப நடவடிக்கை எடுத்த சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள் தொடர்பில் துரித விசாரணை நடத்தி சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு இந்த முறைப்பாட்டில் கூறப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைவாக அவரின் சட்டத்தரணி அகலங்க உத்பதியவினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு சட்டத்தரணி உப்புல் குமாரபெருமவும் இதில் இணைந்து கொண்டுள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டில் இருந்து மீட்கப்பட்டது என கூறப்படும் தங்க நகைகளை சோதித்து அறிக்கைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது.
வடக்கு கிழக்கில் மேற்கொள்ளப்பட்ட மனிதாபிமான நடவடிக்கையின் போது மீட்கப்பட்டு புலனாய்வு பணிப்பாளர் சபையில் வைக்கப்பட்டுள்ள குறித்த தங்க நகைகள் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து மீட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த நகைகளை தேசிய ரத்தினக்கல் ஆபரண அதிகார சபைக்கு அனுப்பி சோதித்து அறிக்கைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சார்பாக விடுக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
நாளை நடைபெறும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிப்புக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது என அறிவித்துள்ள தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் எல் ரத்நாயக்க இந்த தேர்தலில் வாக்குச்சீட்டில் மட்டும் புள்ளடியிட வேண்டும் என வாக்காளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
நாளை நடைபெறும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிப்புக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் எல் ஏ ரத்நாயக்க தேர்தல் வாக்குச்சீட்டில் புள்ளடி மட்டும் இட வேண்டும் என வாக்காளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். வாக்களிப்பு நிலையங்களுக்கு ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்த தேசிய அடையாள அட்டை, வாகன அனுமதி பத்திரம் மற்றும் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு ஆகியவற்றில் ஒன்றை எடுத்து வர வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். வாக்களிப்புக்கு தங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக அலுவலக அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை பெறுவதற்கான விண்ணப்பம் செய்தமைக்கான பிரதி ஆகியவற்றை எடுத்து வர வேண்டாம் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அத்துடன் வாக்குச்சீட்டில் கட்சிகளின் பெயர்களுக்கு எதிரே கட்சிகளின் சின்னங்களும் சுயேட்சை குழுக்களின் பெயர்களுக்கு எதிரே சுயேட்சை குழுக்களின் சின்னங்களும் இருக்கும். அதற்கெதிராக வெற்று கட்டம் இருக்கும். அதில் புள்ளடியிட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள ஒளிப்பதிவில் உரையாற்றிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வாக்குச்சீட்டில் எழுதவோ சித்திரம் கீறவோ கிறுக்கவோ எண்ணங்களை எழுதவோ பெயர்களையோ எழுத வேண்டாம். புள்ளடியிடப்படாத எந்த ஒரு வாக்குச்சீட்டும் நிராகரிக்கப்படும் என தெரிவித்தார்.
உள்ளூராட்சி தேர்தலின் அமைதி காலத்தின் போது பிரச்சாரத்தை எவ்வாறு மேற்கொள்வது என்பது தொடர்பில் கட்சி ஆதரவாளர்களுக்கு வழிகாட்டும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் அண்மைய அறிக்கையை பெப்ரல் அமைப்பு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கவனத்துக்கு கொண்டு சென்றுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஆதரவாளர்களிடம் நுட்பமான வழிகளில் பிரச்சாரத்தை மேற்கொள்ளலாம் என அமைதிக்காலம் ஆரம்பிப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் மொரட்டுவ பகுதியில் இடம்பெற்ற அரசியல் பேரணியில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கூறியதை பெப்ரல் அமைப்பு சுட்டிக்காட்டியது. இன்னும் நான்கு மணி நேரத்தில் அமைதிக்காலம் ஆரம்பமாகிறது. ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்க தேவையில்லை. தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்ளலாம், சில வார்த்தைகளை உரக்கச் சொல்லலாம் என பிரதமர் தெரிவித்தார். இந்த நிலையில் அமைதிக்காலத்தில் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்வது தேர்தல் சட்டத்தை மீறுவதாகும் என சுட்டிக்காட்டிய பெப்ரல் அமைப்பு பிரதமரின் அறிக்கை தேர்தல் சட்டத்தை மீறுவதாகவும் சட்டத்தை புறக்கணிப்பதாகவும் கருதுகிறது. பிரதமரின் அவ்வாறான அறிக்கை நாட்டின் சிறந்த அரசியல் கலாச்சாரத்துக்கு அச்சுறுத்தல் என பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கு இந்த அறிக்கை அச்சுறுத்தலாக கருதப்பட்டால் விசாரணை மேற்கொண்டு தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவிடம் பெப்ரல் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது.
சுங்க கட்டளை சட்டத்தை மீறியதற்காகவும் வரி ஏய்ப்பில் ஈடுபட்டதற்காகவும் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்ட தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களின் பெயர்களை ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வெளியிட தீர்மானித்துள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் அறிவித்துள்ளது.
இது தொடர்பாக சுங்க ஊடக பேச்சாளர் சிபிலி அருகோடவின் தெரிவிக்கையில், இந்த முயற்சி சுங்க மோசடியை தடுப்பதற்கும் முறையான வரி வசூலை உறுதி செய்வதற்கும் மற்றும் எதிர்காலத்தில் இடம்பெறும் மோசடிகளை தடுப்பதை நோக்கமாக கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த தகவல்கள் இலங்கை சுங்க திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளம் வழியாக பொதுவில் அணுகக்கூடியதாக மாற்றப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
வியட்நாமுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் கனோவில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்துக்கு சென்று மலரஞ்சலி செலுத்தினார்.
பின்னர் ஜனாதிபதி மாளிகையில் உள்ள கோசிமின் நினைவிடத்தை பார்வையிட்ட ஜனாதிபதி சுதந்திர போராட்ட தலைவரும் சுதந்திர வியட்நாம் முதல் ஜனாதிபதியுமான ஹோசிமின் அஸ்தி அடக்கம் செய்யப்பட்டுள்ள கல்லறைக்கு மலரஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்வில் வெளிநாட்டலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் கலந்து கொண்டார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்கள் கட்சி பேதங்களை தாண்டி சிந்தித்து சரியானவர்களுக்கு வாக்களிக்குமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இது தொடர்பில் அவரால் இன்றைய தினம் வெளியிடப்பட்ட அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், அன்பு நிறைந்த வாக்காளர்களே, கடந்த காலங்களில் நீங்கள் எமக்களித்த ஆதரவுக்கு என் நன்றிகள். மாற்றத்துக்காக நீங்கள் வழங்கிய கட்டளைக்கு நான் மதிப்பளிக்கிறேன். ஆறு மாத காலங்கள் தேர்தல் களத்திலும் அரசியல் களத்திலும் நான் இல்லாவிட்டாலும் எமது மக்கள் பற்றியும் எமது கிராமங்களின் விருத்தி தொடர்பிலும் நான் அக்கறை இப்போதும் தொடர்கிறது. மாத கணக்குகளை கூறி காலத்தை இழுத்தடிக்காமல் கடந்த காலங்களில் என் கனவு யாழ் செயற்திட்ட பயணத்தில் உங்கள் அனைத்து கிராமங்களிலும் பணியாற்றி ஏராளமான அபிவிருத்திகளை செய்துள்ளதன் அடிப்படையில் இந்த தேர்தல் தொடர்பாக நான் இதனை தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். எதிர்வரும் மே ஆறாம் தேதி வரவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. வாக்களிக்கும் போது கட்சிகளையும் சின்னங்களையும் பார்க்காமல் உங்கள் ஊருக்காக பாடுபடக்கூடியவருக்கு வாக்களியுங்கள். யார் கடந்த காலத்திலும் இப்போதும் உங்கள் ஊரின் முன்னேற்றத்துக்காக உழைத்திருக்கிறார்கள் என்று பார்த்து தேர்ந்தெடுங்கள். உங்கள் கிராமத்தின் அத்தியாவசிய தேவைகள், வீதிகள், தெருவிளக்குகள், சாக்கடைகள், குளங்கள், இடுகாடுகள் போன்றவற்றை மேம்படுத்தும் எண்ணத்தை கொண்டவரே உங்கள் பிரதிநிதியாக இருக்க வேண்டும். வாய்ச்சவடால்களில் சிறந்தவர்களை புறந்தள்ளி செயற்பாட்டில் சிறந்தவர்களை தெரிவு செய்யுங்கள். மேடை பேச்சுக்கும் மதிமயக்கும் வாக்குறுதிகளுக்கும் உங்கள் கிராமத்தை அபிவிருத்தி செய்ய போவதில்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கிராமத்தின் வெற்றி உங்கள் கைகளில் உள்ளது. உங்கள் ஊரின் வளர்ச்சி உங்கள் வாக்குகளில் அடங்கியுள்ளது. உங்களுடைய கிராமத்தின் பெருமையும் கௌரவமும் உங்கள் பிரதிநிதியால் தான் நிலைநாட்டப்படும். கட்சி பேதங்களை தாண்டி சிந்தித்து சரியானவருக்கு வாக்களியுங்கள் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள நமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.